விஜய் பண்ணுறது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை மொத்தமாக மறந்துட்டாங்க. என்னென்னமோ ரியாக்ஷன் பண்ணுறாரு, அவருக்கே வந்து தெரியல அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வருட வருஷங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா வந்து விஜய்க்கு கிடச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் வெண்ணிலா வெண்ணிலா வந்து விஜயோட கடந்த காலம். அதனால் அவர் இப்போ வந்து வெண்ணிலாவுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுறது ரொம்பவே தப்பு தாங்க. ஏன்னா காவேரி வந்து விஜய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து காவேரி தான் விஜயோட லைஃபு. விஜய்க்காக காவேரி இருந்துக்கிட்டு நிவினையே வந்து வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டவங்க அதை கூட கொஞ்சம் கூட யோஸ் யோசித்து பார்க்காம இந்த விஜய் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுவே வந்து நம்ம காவேரி பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும் விஜய்க்கு. அப்போ தான் அவருக்கு வந்து காவேரியோட ஃபீலிங்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். விஜய் ரொம்பவே எமோஷ்னல் ஆகுறாரு வெண்ணிலாக்காக. அதனால் காவேரி அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களால பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கவே முடியல, ரொம்பவே கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க. க இது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே காவேரி மேலே பாசமாக இருந்தாங்க. அதனால் வந்து காவேரி இப்போ தான் சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பெரிய விஷயம் நடந்துருச்சு. காவேரி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்கும்போது நம்மளுக்கே அந்தளவு கஷ்டமாக தாங்க இருக்குது. நெக்ஸ்ட்டு சீனில் வந்து நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு போயிடறாங்க. வெண்ணிலாவுக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா கேர் பண்ணி ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து அவங்கள ரொம்பவே பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து வந்து கவனிச்சுக்கிறாங்க. இதை ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்க காவேரி வந்து பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதுக்கப்புறம் விஜய் வந்து நமக்கு கிடைக்க மாட்டாங்களா, அவ்வளோதான், விஜய் வந்து நம்மளை விட்டு போயிட்டாரு, இதுக்கப்புறம் வெண்ணிலா தான் விஜயோட லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இதை பார்த்தா தாத்தா இருந்துக்கிட்டு காவேரியை சமாதானப்படுத்துகிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, விஜய்க்கு வெண்ணிலா. தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, விஜய் எதுக்காக இப்படி பண்ணுறான்னா வெண்ணிலாவை விஜய்க்கு அந்தளவுக்கு பிடிக்கும், ரொம்பவே லவ் பண்ணா. இப்போ ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வெண்ணிலா வந்து விஜய்க்கு திரும்பவும் கிடச்சது அவனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயந்தான். அதை வந்து அவனால் நம்பவும் முடியலை. அவன் வந்து இப்போது வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லாதனால தான் வெண்ணிலாவை இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்பவே விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறான். ஆனால் உன்னை எப்போவுமே அவன் விட்டு கொடுக்க மாட்டான், உன் மேலே அந்தளவு பாசம் வச்சுருக்கான். உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னி வரையும் வந்து அவன் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருந்தான். அதுக்குள்ளேயும் இப்படி ஆயிடுச்சு. நீ வந்து கொஞ்சம் மனசை தைரியமாக வச்சுக்கோ, நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நினை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் தாத்தா சொன்னாலும் இங்கே காவேரியால் பார்த்தீங்கன்னா முழுசாக அதை ஏற்றுக்க முடியல, ரொம்பவே கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீனில் தாத்தா இருந்துக்கிட்டு விஜயை பார்த்துமே பேசுகிறாங்க. என்னடா விஜய், என்னதான் நினச்சிட்டு இருக்க, நீ என்னதான் முடிவு பண்ண போகிற, நீ என்ன காவேரியை மறந்துட்டியா வெண்ணிலா வரவும்? நீ பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு காவேரி மனசு எவ்வளோ கவலைப்படும், கஷ்டப்படும், அதை கொஞ்சமாச்சும் யோசி விஜய். நீ தான் முடிவெடுக்கணும், உனக்கு வெண்ணிலாவா காவேரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த பொண்ணும் காவேரி மாதிரி இருக்க மாட்டாங்க. காவேரி உனக்கு அவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணியிருக்கா. காவேரி நினச்சிருந்தா வெண்ணிலாவை கண்கட்டாத தூரத்தில் விட்டுருக்க முடியும், யாருக்கும் தெரியாமல். ஆனால் அவள் அப்படி பண்ணலை, அவள் ரொம்பவே நல்ல பொண்ணு, உன் மேலே அந்தளவு பாசம் வச்சுருக்கா, நீ கொஞ்சம் யோசிச்சு நல்ல முடிவாக எடு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, ஆமாங்க தாத்தா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், உண்மையாகவே காவேரி வந்து ரொம்பவே நல்லவ, என் என்னால் எப்பயுமே காவேரியை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாங்க. இங்கே தாத்தா கிட்டே பேசினதுக்கப்புறம் விஜய் வந்து ரூமுக்கு போகிறாங்க. அங்கே காவேரி வந்து பார்த்திங்கன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. காவேரி பார்த்துட்டு விஜய் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பேசுகிறாங்க. உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டேன் காவேரி, நீ தான் எனக்கு எப்பவுமே பொண்டாட்டி, நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷண்டி, உன்னை எப்படி நான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே காலையில் விஜய் சீக்கிரம் எந்திரிச்சு காவேரிக்காக ஒரு லெட்டரையும் எழுதி வச்சுறாங்க. அந்த லெட்டரில் விஜய் வந்து தன்னுடைய மனசில் என்னென்ன இருக்கோ எல்லாமே ஒரு லெட்டராக வந்து காவேரிக்காக எழுதி வச்சுருக்காரு. இந்த மாதிரி காவேரி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை அந்தளவு லவ் பண்ணுறேன், நீ தான் எனக்கு எப்போயுமே பொண்டாட்டி, நீ எனக்கு வேணும், I love you அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் வெண்ணிலாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் வரைய போயிட்டு வரேன். விஜய் இருந்துக்கிட்டு ஒன்று நினச்சாரு, காவேரி தூங்கி எழுந்திரிச்சதும் இந்த லெட்டரை படித்ததுமே ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நடந்தது வந்து உல்ட்டா தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இந்த ராகினி சனியை எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கு. இங்கே விஜய் வெளியே போனதுமே ராகினி வந்து அப்படியே பூனை மாதிரி பம்மி பம்மி உள்ளக்க வந்துட்டு அந்த லெட்டரை எடுத்து படிக்குது. படிக்கவுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இதுலேயுமே உங்களுக்கு வந்து காதலா குளிர்காயிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வந்து கிழிச்சு போட்டுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறீங்க, நான் பார்க்க போ பார்க்க தானே போகிறேன், அது நடக்கவே நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி யோசிக்கிறாங்க. இதை வந்து நம்ம வேறு மாதிரி எழுதி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ராகினியாக ஒன்று வந்து கதை க்ரியேட் பண்ணி எழுதுறாங்க. இந்த மாதிரி காவேரி முன்னாடி வந்து நான் வெண்ணிலா இல்லை, அவள் வந்து எங்கேயோ போயிட்டா, அந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணேன், ஆனால் வெண்ணிலா உயிரோடு வந்துட்டா, இதுக்கப்புறம் வந்து எனக்கு வெண்ணிலா தான் முக்கியம், வேறு யாருமே தேவையில்லை, வெண்ணிலா இல்லாத லைஃப் எனக்கு வேணாமே வேணாம், என்னை மன்னிச்சிடு, நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ, சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படி எழுதி வச்சிடுறாங்க. தூங்கி எழுந்து நம்ம காவேரி இதை படிக்கும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ போகிறாங்க. விஜய் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு விஜயை தப்பாக புரிஞ்சுக்கிற போகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணமான இந்த ராகினி ஒளிஞ்சு தொலைன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.